வேல்முருகன் ஒரு பொட்டென்ஷியல் அலை. கடந்த காலத்தில் இவர்கள் ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம், அரசின் மீது கொண்டு வரப்பட்ட ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் சமயத்தில் வில்லிவாக்கம் எம்எல்ஏ திரு ரங்கநாதன் என்று நினைக்கிறேன், ஸ்பீக்கர் சேர்ல இல்லை சபாநாயகர் சேர்ல எல்லாம் போய் உட்கார்ந்து கலெக்டர் பண்ணாங்க. ஞாபகம் இருக்கா அன்னைக்கு?
தெரியும் சார்.
ஞாபகம் இருக்கா?
ஏடிஎம்கே வந்து ஆளுங்கட்சியாக இருக்கும்.
என்ன நேற்று வந்து கொஞ்சம் முழக்கம் போட்டார் ஒரு அண்ணன் வேல்முருகன், கரெக்டா? அதுக்கு ஒரு முதல்வர் வந்து அதிக பிரசங்கத்தனமா நடந்துக்கிற நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லாமாப்பா? கூடவே இருக்கார்ல, நீங்க பண்ற எவ்வளோ அயோக்கியத்தனங்கள் எல்லாம் பல்ல கடிச்சுக்கிட்டு பொறுத்துக்கிட்டு இருக்காரு.
ஆமாம், இல்லை அவர் நேராகவே சொல்லிட்டாரு, உள்ள விடுங்க நான் ராஜினாமா விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு வேல்முருகன்.
இப்படி பேச வேண்டிய தேவை என்னப்பா வந்துச்சு சொல்லுப்பா எனக்கு சொல்லு.
அவர் சொல்லிட்டாருங்க சார், சேகர் பாபு அன்னைக்கு காலையிலேயே சொல்லிட்டாராம், கூட்டணில இருந்து போறதா இருந்தா போயிட்டு போட்டா நம்மளுக்கு ஆப்ஷன் இருக்கு.
ஒருமையில் பேசினார் வேல்முருகனே அப்படின்னு வேல்முருகனே வந்து ஒரு நேர்காணலில் சொல்லிருக்காரு.
உம்
நான் வந்து ஒருமையில பேசினார் சேகர் பாபு.
கூட்டணி கட்சிமா பிஎம்கே இல்லாததை நீங்க வேல்முருகனை வச்சு தான் பேலன்ஸ் பண்றீங்க, கரெக்டாப்பா?
ஆமாம் சார், அவர் அவர் டிமாண்ட் வச்சது வந்து எனக்கு என்னன்னா, என்னை பேச அனுமதிக்கல, நான் போய் லைக் சபாநாயகர் முன்னாடி பேசணும், எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் தான் கேட்டார், போடல.
அவ்வளவுதான், கோஷம்லாம் கூட போடல.
இவங்க திமுக என்ன பண்ணாங்கன்னா, அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த ஆட்சியில தனபால ஏந்து எந்திரி சொல்லிட்டு அந்த சேர் எடுத்து தூக்கி போட்டாங்க.
ஆ
சுத்திரி நின்றுக்கிட்டாங்க. அங்கே இருக்கிறதெல்லாம் அடிச்சு காலி பண்ணாங்க. அந்த வீடியோ வேணா நம்ம போட்டு விடலாம், இல்லை நாமளே போட்டு விடலாம்.
இருக்கு இருக்கு.
இப்போ இப்போ அதுக்கு பேர் என்னன்னு சொல்றது?
ஆ ஆ
அது அசி அது அதிக பிரசங்கித்தனம் இல்லையா அது?
ஆ என்ன அதிக பிரசித்தனம் பண்ணிட்டாரு அவர்? ஒரு மூத்த உறுப்பினரியா, இதோட தேர்ட் டேர்மோ ஃபோர்த் டேர்மோன்னு நினைக்கிறேன் அவரு வேல்முருகன். அவருக்கு தெரியும் எப்படி நடந்துக்கணும்னு.
ஸோ இன்னைக்கு நீங்க என்ன பேசினாலும் நாங்க பிரச்சனை பண்ண போறோம்ன்ற ஒரு முடிவோட வந்திருக்காங்க.
Yeah.